அன்பர்களே வணக்கம். கந்தரலங்காரம் பாடல் 52 அனுபவம் செய்ய உள்ளோம். பாடல் 52. sigara athri கூறிட்ட வேளும் செம் சேவலும் செந்தமிழால் பகர் ஆர்வம் ஈ பனி பாச சங்கராம பணாமகுட நிகராட்சம் பட்ச பட்சி துரங்க நிருப குமரா குஹ ராட்சச பட்ச விச்சோப தீர குணத்துங்கனே என்று பாடுகிறார். sigara athri சிகரங்களைக் கொண்ட கிரௌஞ்சிய மலையும், பனி படத்தை கொண்ட பாம்பு, பாசம் கயிறு, சங்கராம போர், நிகரம் கூட்டம் அல்லது அதிக அளவு, பணாமகுடம் அதிக தலைகளை கொண்ட பாம்புகள், அச்சம பொறுமை இல்லாத கோபம், பட்சி மயில், துரங்கம் குதிரை, நிரூபன் தலைவன், குமர குமரன், குகன் மணக்குகையில் உள்ளவன். அருணகிரிநாதர் இதுகாரும் பாடிய பாமாலையில் அதிக அளவு வட சொல்லை கையாண்டு இந்த பாடலை நமக்கு தந்திருக்கின்றார். இறைவனுக்கு உயிர்களிடத்தில் எந்த பேதமும் இல்லை. அப்படி இருக்க இந்த மொழிகளால் பேதம் ஏற்படுமா என்ன? நிச்சயம் ஏற்படாது. இந்த பாடல் இந்த காலத்திற்கு ஏற்றவாறு அமைந்துள்ளதாக நான் எண்ணுகிறேன். நாம் அறிந்த வகையிலே இந்த பாடலின் பொருள், முருகனே சிகரங்களை பிளந்த வேலையும் சேவலையும் செந்தமிழால் பாடுகின்ற விருப்பத்தை எனக்கு தந்து அருள் செய். பாசக்கயிறு போன்ற பாம்பின் படத்தின் மகுடங்களை சேதப்படுத்துகின்ற சிறகுகளை கொண்ட மயிலை வாகனமாக கொண்டவரே, தலைவனே, குமாரனே, மனக்குகையில் வசிப்பவனே, அரக்கர்களைக் கண்டு வெறுப்பவனே, தைரியமானவனே, தூய குணங்களைக் கொண்டவனே என்பதாக கொள்ள வேண்டும். அன்பர்களே, தமிழால் உன் வேலையும் சேவலையும் மயிலையும் பாடும் ஆர்வத்தை தா என்று சொல்லிவிட்டு பாடல் முழுமையும் வடமொழி சொல்லை கையாண்டிருக்கின்றார் அருணகிரிநாதர். சிகரத்திரி, பனி, பாசம், சங்கராம நிகரம், பணாமகுடம், அச்சம, பட்சி, துரங்க, நிருப, ராட்சசபட்ச, விச்சோப, தீர குணாத்துங்கனே என்று வடமொழி சொல்லை கையாண்டு தன் வடமொழி புலமையை நமக்கும் சொல்லி எந்த மொழியிலும் இறைவனை துதி செய்யலாம், தடை இல்லை என்பது போல் படைத்துள்ளார். அருணகிரிநாதரைப் போல் ஒரு அருளாளர் மீண்டும் பிறப்பாரா என்று சொல்லும் அளவுக்கு சைவம், வைணவம், செந்தமிழ், வடச்சொல் என்று தம் பாடல்களை நமக்கு தந்துள்ளார். அந்த நல்ல எண்ணத்திற்கு நாம் தலைவணங்க வேண்டும் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். வெற்றிவேல்.